வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தொகுதி இலத்தூர் ஒன்றியம் செய்யூர் பஜாரில் காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பிறந்த நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி வட்டார தலைவர் இலத்தூர் தாமோதரன், மாவட்ட துணைத் தலைவர் தர்மலிங்கம் ஆகியோர் தலைமையில் கிராம பொதுமக்களுக்கு புடவை, வேட்டி, சேலை அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் எஸ்சி எஸ்டி மாநில செயலாளர் அம்பேத் தனிகா, மாநில பொதுக்குழு உறுப்பினர் அகமது ரியாஸ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் குமாரராஜா நன்றி உரை கூறினார். இலத்தூர் வட்டார பொதுச் செயலாளர் வெங்கடேசன் மற்றும் செல்வராஜ், அழகேசன், ராமலிங்கம், பசுபதி, சேகர் மற்றும் காங்கிரஸ் கட்சி அனைத்து நிலை நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர். செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட நிருபர் ஹேமந்த். நன்றி.
மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களின் கட்டளையை ஏற்று செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் ஆர் சுந்தரமூர்த்தி அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் லத்தூர் ஒன்றியத்தில் தாமோதரன், லத்தூர் வட்டார தலைவர் தாமோதரன் அவர்களின் தலைமையில் இன்று திரு ராகுல் காந்தி அவர்களின் பிறந்த நாளையொட்டி இன்று மக்களின் ஏழை எளிய மக்களுக்கு இலவச உதவிகள் செங்கல்பட்டு தொகுதி தலைவர்
அண்ணன் சுந்தரமூர்த்தி அவர்கள், அண்ணனை சொல்ல
நம்ம தணிகை அவர்களும், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரியாஸ் அவர்களும் மற்றும் செய்யூர் தொகுதியின் முன்னாள் மாவட்ட தலைவரும் மாவட்ட துணைத் தலைவர் தர்மலிங்கம், மாவட்ட செயலாளர் ராஜா அவர்களும், அப்புறம்
ஆசிரியர், தலைமை ஆசிரியர்
தலைமை ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் அவர்கள் செல்வராஜ் ஐயா அவர்களும், வெங்கடேசன் வட்டார செயலாளர் அவர்களும் மற்றும் பலர் இன்னும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் இனிப்புகள் வழங்கியும் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டுள்ளது.
செல்வராஜ் அண்ணன்
அடுத்தபடியாக நாங்கள் லத்தூர் ஒன்றியத்தில் செய்யுமாறு இருக்கிறோம்.
இப்போ காலைல வேறு என்னென்ன செஞ்சீங்க காலையில்?
காலையில் அபிஷேகம் ஒன்று பண்ணியிருந்தோம்.
எந்த கோயில்?
ராகுல் காந்தி அவர்களுக்கு பிள்ளையார் கோவிலில் சிறப்பான அபிஷேகம் ஒன்று நடத்தியுள்ளோம். ஏழை எளிய மக்களுக்கு இலவச வேட்டி சேலை எல்லாருக்கும் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வேட்டி சேலை வழங்கப்பட்டுள்ளது.
வழங்கப்பட்டுள்ளது.
ஏழை மக்களுக்கு அன்னதானம் சிறப்பான முறையில் செய்துள்ளோம். செங்கற்பட்டு தெற்கு மாவட்டம் லத்தூர் வட்டார தலைவர் தாமோதரன் தலைமையில் எஸ்சி எஸ்டி மாநில செயலாளர் திரு தணிகா அம்பேத் அம்பேத் தணிகா அவர்களும் மற்றும் இங்கே இணைந்து செய்யூர் பஜார் வீதியில் நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டுள்ளது.
தணிகா அம்பேத் தணிகா இணைந்து
உங்கள் பேர்?
தாமோதரன், லத்தூர் வட்டார தலைவர் தாமோதரன்.
வட்டார தலைவர்.